அந்த கோவை மாநகரில் இளம் பெண்கள் மற்றும் வெளிநாட்டு இளம் பெண்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி பல்வேறு சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டு வந்த சிக்காந்தர் பாஷா என்ற குற்றவாளி வந்து பிடிபட்டுள்ளார் இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலிருந்து தலைமறைவாக இருந்து வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது இவரின் மீது ஏறத்தாழ கோயம்புத்தூர் மாநகரம் கோயம்புத்தூர் மாவட்டம் சென்னை திருப்பூர் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் இருபதுக்கும் மேற்பட்ட ஐடிபி கேஸ் நிலுவையில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது இவர் மீது என்பிடபிள்யூ எனப்படும் நான் பைலபிள் வாரண்ட் என்பதும் நிலுவையில் இருந்து வருகிறது இவர் இந்தியா மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் வெளிநாடுகளிலிருந்தும் இந்த பெண்களை பெண்களை ஈடுபடு விபச்சாரத்தில் ஈடுபட்டுவதும் தெரிய வருகிறது இந்த வெளிநாட்டில் ஈடுபடும் பெண்களுக்காக ஆல் இண்டியா ஏஜெண்ட் குரூப் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப் யூஸ் பண்ணி அதில் வந்து குறிப்பாக ரஷ்யா இந்தோனேஷியாவிலேருந்து அங்கிருந்து ஏஜெண்ட் மூலமாக பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரு பிராத்தல் நெட்ஒர்க் வந்து இவர் வந்து இவர் தலைமையில் வந்து நடைபெற்றது என்பது இந்த விசாரணையில் வந்து தெரிய வந்துள்ளது இந்த எல் அனைத்து இந்த ஆல் ஓவர் இந்தியா ஏஜெண்ட் குரூப்புக்கும் சரி இந்த தமிழ்நாட்டிலும் சரி மிகப்பெரிய இந்த விபச்சார நெட்ஒர்க்கு வந்து மூளையாக இந்த சிக்காந்தார் பாஷா என்பவர் தான் செயல்பட்டுள்ளார் என்பது தெரிவி தெரிய வந்துள்ளது தற்போது அவர் பிடிபட்டுள்ளார் சரி இவரோட இருப்பிடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் தான் வந்து இவர் வந்து பதங்கியிருந்தார் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக அந்த கொல்கத்தாவில் இருந்து தான் வந்து இவர் நெட்ஒர்க் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தார் ஸோ கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரஷ்யா இந்தோனேஷியா தாய்லாந்து இந்த மூன்று கண்ட்ரிலேருந்து தான் இந்த ஃபாரினர்ஸ் அந்த எங் எங்கே உமன்ஸ் வந்து கூப்பிட்டு வந்து இந்த பிரச்சார தொழில் வந்து ஈடுபடுத்திட்டு இருக்கு இது வரைக்கும் அவர் மேலே இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் உண்டு இல்லை ஃபாரின் வந்து அங்கே ஒரு ஏஜென்ட் இருக்காங்க இப்போ ரஷ்யாவில் ஒரு ஏஜெண்ட் இருப்பாங்க அந்த ரஷ்யன் ஏஜென்ட் மூலமாக அங்கேருந்து பெண்களை வந்து இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்து இங்கே உள்ள இந்தியா ஏஜெண்ட் இப்போ நியூ டெல்லியில் வந்து கபீர் சிங்குன்னு ஒருத்தர் இருக்கார் அவர் தான் வந்து இந்தியா அந்த டெல்லிக்கு வந்து ஒரு தலைமையாக இருந்து இந்த நெட்ஒர்க் வந்து ஈடுபடுத்தியிருக்கார் அதேமாரி தமிழ்நாட்டில் வந்து இவருக்கு வந்து யார் அடுத்த ஸ்டீஃபன் ஸ்டீஃபன்ராஜ்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அக்யூஸ்ட் இருக்காங்க ஸோ அவங்க வந்து மூலமாக அங்கே ஏஜென்ட் இங்கே ஒரு ஏஜென்ட் லிங்குடு மூலமாக ஆல் ஓவர் எங்கெங்கே தேவையோ அங்கே வந்து கஸ்டமர்ஸுக்கு வந்து இந்த விபச்சார தொழிலுக்கு வந்து பெண்களை வந்து அனுப்பிவிடுறாங்க இவர் மீது கோவையில் மட்டும் பதிமூணு வழக்குகள் நிலுவையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து நிலுவையில் இதுவரைக்கும் நம்ம ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட பெண்களை மீட் இருக்கும் வழக்கம் லாஸ்டா இப்போ நான்குக்கு மேற்பட்ட வழக்குகள் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பதிவு செஞ்சது ரெண்டு பேர் ராஜ் சிக்கந்தர் பாஷா ரெண்டு பேருமே நம்ம அரெஸ்ட் பண்ணிருக்கோம் இவரோட நேட்டிவ் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட் சிக்கந்தர் பாஷாவோட நேட்டிவ் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட் ராஜ் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் சிக்கந்தர் பாஷாக்கு நாற்பத்தி ஒரு வயசு ஸ்டீபன் ராஜிக்கு வந்து முப்பது வயசு என்ன இல்லை அங்கே வந்து அங்க இருக்க பெண்கள் வந்து இப்போ உங்களுக்கு தாய்லாந்து இந்தோனேஷியா ரஷ்யாவில் வந்து அந்த பெண்களுக்கு தெரியும் இதுவே வந்து இங்கே வந்து விபச்சாரத்தை ஈடுபடுறோன்னு சொல்லிட்டு இருந்து நம்ம இங்க பொண்ணு பெண்களை இங்கே அழைச்சிட்டு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச லாபம் கொடுத்துட்டு அதிகபட்ச லாபம் இங்கே எடுத்துக்கிட்டு ஸோ ஒரு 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 மிதமான குருண்டல் மாதிரி பண்ணுறாங்க இல்லை இப்போ ஆல் இந்தியா ஏஜென்ட் குரூப்னு ஒரு குரூப் இருக்கு அதான் வந்து மேஜர் இந்த எல்லாமே இந்த புரோக்கர்ஸ் சொல்லுவாங்க அந்த ப்ரோக்கர்ஸ் மெயின் ப்ரோக்கர்ஸ் எல்லாமே இந்த நூற்றி நம்பர்ஸ் வந்து இருக்காங்க நூற்றி பதினேழு மெம்பர்ஸ் இருக்காங்க ஸோ இது எல்லா மெம்பர்ஸும் அடையாளம் எடுத்திருக்கோம் இப்போ அவங்களை பிடிக்கிறதுக்குன்ட்டு நான்கு தனிப்படைகள் அமைச்சிருக்கோம் ஸோ அந்த தனிப்படைகள் விரைவாக வந்து இதில் யார் யார் மூலையாக செயல்பட்டாங்க ஆல் இந்தியா லெவலில் வந்து அவங்க எல்லாரையும் விரைவாக நம்ம கைது செய்யும் நான்கு தனிப்படைகளும் இன்ஸ்பெக்டர் வந்து வினோத் தலைமையிலையும் எஸ்ஐ செல்லமணி எஸ்ஐ கார்த்தி ஸோ இவங்க தலைமையில் வந்து நம்ம தனிப்படை அமைக்க தனிப்படையில் மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்கோம் புரியல ஸோ ஸ்பா வந்து நம்ம ப்ராப்பராக போலீஸ் சைட்லையும் சரி கார்பரேட் சரி என்ஓசி வாங்கிட்டு ப்ராப்பர் எல்லாத்தையும் ப்ராப்பராக இருந்தால் மட்டும்தான் நம்ம அலோவ் பண்ணுறோம் இப்போ சிட்டியை பொறுத்த வரைக்கும் வித்தவுட் லைசென்ஸ் இல்லாத எந்த ஸ்பாவும் இல்லை ஸோ அதை நம்ம ஸ்ட்ரிக்டா அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம் இல்லை நம்ம இப்போ ஸ்ட்ரிக்டாக அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம் இப்போ ஸ்பா வந்து ரைட் கண்டெக்ட் பண்ணுறோம் அந்த ஸ்பா ரைட் ரைட் கண்டக்ட் பண்ணும்போது அவங்க வந்து ப்ராப்பராக போலீஸை நோசி வச்சிருக்காங்களா கார்பரேஷன்ல அந்த வச்சிருக்காங்க நம்ம ஹை கோர்ட்டோட நாம்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணாங்களா நம்ம செக் பண்ணுறோம் அப்படி ஃபாலோ பண்ணலைன்னா நம்ம அதுபோல் இதுபோல் இல்லீகலாக ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டு இருந்தோம்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுறோம் டெம்பரரியாக க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்ம நடவடிக்கை எடுத்துப்போம் இல்லை அது தகவல் நம்ம கொடுத்துருக்கோம் இப்போ எம்பசிக்கு இப்போ லெட்ரு வைக்க போகிறோம் யார் யார் மெயின் ஏஜென்ட்டு அங்கேருந்து எப்படி வந்து பெண்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு வராங்க இந்தியாவுக்கு வந்து அங்கே எப்படி வந்து இங்கேருந்து இந்தியாவிலேருந்து சென்னை நம்ம தமிழ்நாட்டு பகுதிக்கு வராங்கன்னு சொல்லிட்டு நம்ம விரிவாக எல்லாத்தையும் டீடைல்ஸ் எடுத்துருக்கோம் இது தொடர்பாக அந்த அந்த நம்ம லெட்ரு வைக்க போகிறோம் இப்போ தற்போது வரை ஒரு பதினஞ்சு பேர் பட்ட பெண்களை மீட்ருக்கும் ஸோ அவரோட பெண்கள் இல்லை அவர் மூலமாக ஏஜென்ட்ஸ் இருக்காங்கல்ல ஸோ அந்த ஏஜென்ட்ஸ் அவரு அவர் கூட தொடர்புல போய் உதாரணத்துக்கு சொல்லணும் சுரேஷ்ன்ற ஒரு ஏஜெண்ட் இருக்காரு அந்த ஏஜென்ட் மேலே மட்டும் டுவெண்ட்டி ஃபைவ் கேசஸ் இருக்கு ஸோ இது போல மெயினாக அதிகமாக உள்ள ஏஜென்ட் தான் இருக்காங்க ஸோ கிட்ட இருந்தால் நம்ம பெண்களை வந்து மீட் இருக்கும் அதுக்கான நடவடிக்கை எடுத்து அந்த ஏங்கிலையும் விசாரணை மேற்கொண்டு வரும் தற்போது விசாரணை வரை வந்து அது போல ஹியூமன் டிராஃபிக்லாம் ஈடுபட்டு தெரிய வரல இருந்தாலும் இன்னும் டீப்பாக நம்ம விசாரிச்சு நம்ம விசாரணை ஓகே இவர் வந்து இந்த பணம் லாப பணத்தை வச்சு பெங்களூரில் ஒரு பிரியாணி ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கு சிக்கந்தர் சிக்கந்தர் ஆமாம் கொல்கத்தாவில் தான் வந்து அவரோட வீடு ஒன்று எடுத்து வச்சு அவங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு டோட்டலாக வந்து சிக்ஸ்டீன் மொபைல்ஸ் மொபைல்ஸ் தான் அவங்களுக்கு கணக்கு அந்த மொபைல் வந்து அந்தந்த டிஸ்டிக்டில் கொடுத்துட்டு எல்லாமே நெட்ஒர்க் ஒருங்கிணைக்கிறது வந்து ராஜ் இதுக்கு மூளை வந்து அவங்க இப்போ நம்ம எதனா ஒரு கஸ்டமர் வந்து ஏதாவது ஒரு பெண் வேணும்னு சொன்னால் மெசேஜ் மூலமாக போய் காண்டாக்ட் பண்ணுவாங்க ஸோ இந்த ஏஜென்ட் வந்து அங்கே காண்டாக்ட் பண்ணுவாங்க என்னென்ன பெண்கள் வந்து அவைலபிளாக இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ் அனுப்புவாங்க அந்த ஃபோட்டோஸ் அனுப்பி அதுக்கேற்ற மாதிரி வேலையை வந்து நிர்ணயம் பண்ணுவாங்க ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பர்டிகுலர் ஹோட்டல்ஸ் ரூம்ஸ் இப்போ கோயம்புத்தூர் சிட்டி பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டடாக ஒரு எயிட் ஹோட்டல்ஸ் தான் போகிறாங்க ஸோ அந்த ஹோட்டல்ஸோட லிஸ்ட்டு எந்த அந்த டீட்டெயில்ஸும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் ஸோ அந்த ஹோட்டலில் தான் ரிப்பீட்டடாக ரூம் புக் பண்ணி அந்த ப்ராசஷன் வந்து நடந்துகிட்டு இருக்குது ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எடுத்து வச்சுக்கோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நம்ம பரவ கண்டிப்பாக நடவடிக்கை நட்சத்திர விடுதிகளும் இருக்கு நார்மல் ஹோட்டல்ஸ் இருக்கு ம் ஆமாம் அவர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு மொபைல் ஃபோன்ஸு பத்துக்கும் மேற்பட்ட சிம் கார்டு ஏழு செக் புக்கு ஒரு மூணு பேங்க் பாஸ்புக்கு ஒரு கார் பறிமுதல் பண்ணியிருக்கோம் இப்போ ஃபஸ்ட்டு வந்து அது இன்வால்மெண்ட் என்னன்னு சொல்லிட்டு அவங்க ஹோட்டல் ரிஜிஸ்டர் வச்சு நம்ம செக் பண்ணனும் ஸோ அதில் அவங்களோட இன்வால்மெண்ட் எவ்வளோ இருக்குன்ற பார்த்துட்டு கண்டிப்பாக அவங்க மேலே சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கும் இல்லை இதில் வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து சில ரவுடிசம் வந்து இன் டைரெக்ட் இன்டேரக்டாக வந்து இன்வால்வ் ஆகிருக்கு ஸோ குறிப்பிட்ட ரவுடிஸ்க்கு வந்து இவர் வந்து பணம் கொடுக்குறதும் விசாரணை நம்ம தெரிய வந்திருக்கு ஸோ அந்த ரவுடிஸோட லிஸ்ட்டில் நம்ம எடுத்திருக்கோம் அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் இவரோட பேங்க் அக்கௌண்ட் வந்து இப்போ ப்ரீஸ் பண்ணியிருக்கோம் தென் இந்த யார் யார் ரவுடிக்ஸ்க்கு வந்து இவர் பணம் கொடுத்துருக்காரோ அந்த ரவுடி லிஸ்ட்டை எடுத்து அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை நம்ம ப்ரீஸ் பண்ணியிருக்கோம் ஸோ அவங்க மேலேயும் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும்